ஆண்டவரின் அன்பு உங்களை ஆட்கொள்வதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஒன்று யோவான் அதிகாரம் இரண்டு இறைவசனம் ஒன்பது. ஒளியில் இருப்பதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் இருளில்தான் இருக்கின்றனர். ஜெபம். ஒளியின் இருப்பிடமாகிய இறைவா, உம் தூய திருப்பெயர் போற்றுதற்குரியது. அன்பு நேசரே, உலக செல்வங்களால் செயல்பாடுகளால் எங்கள் சகோதர சகோதரிகளை நாங்கள் வெறுத்து ஒதுக்கிய காலங்களுக்காக மனம் வருந்தி அவர்களிடம் சமாதானம் செய்யும் நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தாரும். இருளில் அகப்பட்ட பிள்ளைகளாக வாழாமல் என்றும் ஒளியில் நிலைத்து நிற்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமீன்.